அனைவருக்கும் வணக்கம். நாம் மகாஞானியான வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே தாழ்ந்த குலத்தவனாக இருந்த கக்கையா என்பவனுக்கு ஆசி வழங்கி அவனை சீடனாக ஏற்றுக்கொண்டு விட்ட வீரபிரம்மேந்திரருடைய கருணையை பற்றி அறிந்தோம். அது மட்டுமல்லாது இஸ்லாமியராக பிறந்து வீரபிரம்மேந்திரருடைய ஞானோபதேசங்களால் ஈர்க்கப்பட்டு அவரை சரணாகதி செய்து கொண்டு விட்ட ஷேக் சையது என்கிற இஸ்லாமிய சிறுவனை வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஆட்கொண்டதையும், புத்திரவாஞ்சையால் மகனை எப்படியாவது மீட்டுக்கொண்டு சென்றுவிட வேண்டும் என்று கருதி பீர் சாஹிப் என்கிற ஷேக் சையதுவின் தந்தையும் அவருடைய தாயாரும் கந்திமல்லைய பள்ளிக்கு வந்து அவரை அழைத்ததையும் கடந்த பதிவிலே பார்த்தோம். என்ன நடந்தது? ஷேக் சையது என்ன ஆனார்? பீர் சாஹிப் அழைத்ததைப் போல அவர் உடன் செல்ல சம்மதித்தாரா என்பதை பற்றியெல்லாம் இன்றைய இந்த பதிவிலே தொடர்ந்து பார்க்கலாம். தந்தை பீர் சாஹிப் மிகவும் வருந்தி ஷேக் சையதுவிடத்திலே பேசினார். மகனே, எங்களுக்கு இருப்பது நீ ஒரு மகன்தான், உன்னை விட்டு நாங்கள் எவ்வாறு செல்வது என்று வருந்தினார்கள். பலவாறு சொல்லி புலம்பியும் அழுதும் மகனை அழைத்துச் செல்வதற்காக முயற்சி செய்தார்கள். தந்தையாகிய பீர் சாஹேபின் வார்த்தைகளை கொஞ்சம் கூட ஷேக் சையது காதிலே வாங்கிக் கொள்ளவே இல்லை. நீங்கள் செய்த புண்ணியமாக இருக்கட்டும் அல்லது என்னுடைய முற்பிறவி கர்மாவாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று காரணமாக நான் இந்த மண்ணுலகத்திலே வந்து பிறந்து விட்டேன். ஆனால் ஞானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு மகானாக இருக்கக்கூடிய வீரபிரமேந்திரனுடைய திருவடிகள் தான் சொர்க்கம். அவரை விட்டு நான் வர முடியாது என்று திரும்பவும் மறுத்துவிட்டார். செய்வதறியாது திகைத்த ஷேக் சையதுவின் தகப்பனாராகிய பீர் சாஹிப் வீரபிரம்மேந்திரிடத்திலே சென்று, ஐயா, எங்களுக்கு இருப்பது ஒரு மகன், நாங்கள் இஸ்லாமியர்கள். அப்படி இருக்கும்போது எங்களுடைய மகன் உங்களிடத்திலே வந்து இப்படி தங்கிவிட்ட காரணத்தால் எங்கள் சமுதாயத்திலே எங்களை புறக்கணிப்பார்கள், எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையும் இருக்காது. நீங்களாவது அறிவுரை சொல்லி எங்கள் மகனை எங்களோடு அனுப்பி வையுங்கள் என்று முறையிட்டார்கள். தாய் தந்தையருடைய புத்திர வாஞ்சையை பார்த்து நெகிழ்ந்து போன வீரபிரம்மேந்திர சுவாமிகள், மகனே ஷேக் சையது, உன் தந்தை சொல்லுவதும் சரியாகத்தான் இருக்கிறது. ஒரே மகனாக இருக்கக்கூடிய உன்னை பிரிந்திருப்பதற்கு அவர்கள் எப்படி சம்மதிப்பார்கள்? எனவே நீ உன் தாய் தந்தையோடு செல்லுவதுதான் நலம் என்று கூறி அவருக்கு புத்திமதிகள் சொல்லி தந்தையோடு அனுப்பி வைக்கவும் முயற்சி செய்தார்.
ஆனால் மிகவும் மன உறுதியோடு இருந்த ஷேக் சையது வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய இந்த வார்த்தைகளுக்கு ஒப்புக்கொள்ளவில்லை. குருவே, நான் தங்களை எனது மகா குருவாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். எனவே உங்களை விட்டு சென்றுவிடு என்று சொல்லுவதைக் காட்டிலும் செத்துவிடு என்று சொல்லுங்கள், நான் கேட்கிறேன் என்று சொல்லி மிகவும் பிடிவாதமாக எங்கும் செல்லாமல் வீரபிரம்மேந்திரனுடைய திருவடிகளை கரங்களால் கட்டிப்பிடித்தபடி அழுத கண்ணீராக அங்கிருந்து அகல மறுத்துவிட்டான். எவ்வளவோ சொல்லி பார்த்தும் மகன் திரும்ப வர இணங்காததை பார்த்து வருத்தமுற்ற பீர் சாஹிப் தம்பதிகள் திரும்பிச் செல்ல வேண்டியதுதான் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஷேக் சையதுவின் இந்த முக்கியமான பக்தியான மனநிலையை பார்த்து மனம் நெகிழ்ந்து போன வீரபிரம்மேந்திர சுவாமிகள், மகனே, உன்னுடைய உறுதியான குரு பக்தியைக் கண்டு நான் மெச்சுகிறேன், உனக்கு ஞானோபதேசம் அளிக்கிறேன் என்று சொல்லி அவனுடைய நாவிலே மந்திரங்களை கோடுகளாக வரைந்து தீட்சையாக வழங்கினார். அது மட்டுமல்லாது பஞ்ச தீட்சைகள் என்று அழைக்கப்பட்ட தீட்சைகளை வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஷேக் சையதுவுக்கு வழங்கினார். பஞ்ச தீட்சைகளாகிய அக்னி தீட்சை, யந்திர தீட்சை, மந்திர தீட்சை, ஸ்பரிச தீட்சை, திருஷ்டி தீட்சை என்கிற இந்த 5 தீட்சைகளையும் முறைப்படியாக ஷேக் சையதுவுக்கு வீரபிரம்மேந்திர சுவாமிகள் வழங்கினார். மந்திரம் யந்திரங்களை எல்லாம் முறையாக சொல்லிக் கொடுத்து அவற்றை எப்படி உச்சரிக்க வேண்டும், அதன் மூலமாக எவ்வாறாக ஆத்மத்தினுடைய பலத்தை அதிகரித்துக் கொள்வது என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுத்து, சித்தத்திலே வலுவோடு இருந்த நீ இன்று முதல் சித்தையா என்று அழைக்கப்படுவாய் என்று ஆசியும் வழங்கினார். அதன் பிறகு ஷேக் சையதுவாக இருந்த அந்த மகா ஞானி சித்தையா என்கிற பெயரிலே வாழலாகினார். சித்தையா பரமஞானியும் மிகச்சிறந்த பக்திமானாகவும் இருந்தார். குருவுக்கு யார் ஒருவர் ஏதொரு தீங்கும் செய்துவிடாதபடியாக அவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாகவே சித்தையா மாறிவிட்டார். இந்த நிலையிலே சுவாமிகளுக்கும் சுவாமிகளுடைய துணைவியாராகிய கோவிந்தம்மாவுக்கும் திருமண வாழ்க்கையும் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருந்தது. இந்த இருவருக்கும் 5 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தார்கள். கோவிந்தையா, சித்தலிங்கையா, சிவராமையா, போத்தலூரையா, ஓரங்காரையா என்று 5 மகன்களையும் வீரநாராயணம்மா என்கிற பெயரிலே ஒரு பெண் மகளையும் பெற்றெடுத்து வளர்த்து வரலாகினார்கள். வீரநாராயணம்மா என்று அழைக்கப்பட்ட அவருடைய அந்த பெண்மகள்தான் வீரபிரமேந்திரால் உருவாக்கப்பட்ட அந்த மடத்தின் முதன்மையான தலைவியாக இருந்து வழிநடத்தினார் என்பதையும் வீரபிரமேந்திரருடைய வாழ்க்கை சரிதத்திலே காண முடிகிறது. ஒவ்வொரு நாளும் வீரபிரமேந்திரருடைய தரிசனத்தை காண்பதற்காக எண்ணற்ற மக்கள் பல திசைகளிலும் இருந்து கந்திமல்லைய பள்ளி நோக்கி வந்தபடியாகவே இருந்தார்கள். ஆந்திர சீமையை ஆண்டு வந்த நவாபுகளின் ஆதரவை இந்து மத மகனியர்களும் சாதுக்களும் பெற்று வந்தார்கள். கந்திமல்லைய பள்ளியிலே தங்கியிருந்த சுவாமிகள் தன் சிஷ்யர்களுடன் ஹைதராபாத் நகரத்திற்கு யாத்திரை செல்ல தன் பயணத்தை மேற்கொண்டார். கந்திமல்லைய பள்ளியிலிருந்து தன் சிஷ்யருடன் புறப்பட்ட சுவாமிகள் போர்மாமில்லா மார்காபுரம் மார்க்கமாக விஜயவாடா சென்று கிருஷ்ணா நதியிலே நீராடி கனகதுர்க்கை அம்மனை தரிசித்து சில காலம் அங்கே தங்கி தவம் இயற்றிய போது அன்னை பராம்பிகையான கனகதுர்கா சுவாமிகளின் முன் பிரத்யட்சமாக தோன்றினார். காலச்சுழற்சியிலே கந்திமல்லையப்பள்ளி வனத்திலே குடிகொள்ளப் போவதாக ஆசையும் வழங்கினார். அதன் பிறகு சுவாமிகள் விஜயவாடாவிலிருந்து புறப்பட்டு பத்ராச்சலம் வந்து சேர்ந்தார். பத்ராச்சலத்திலிருந்து சுமார் 30 மைல் தூரத்திலே இருந்த பர்ணகசாலை என்னும் இடத்திலே தங்கி கோதாவரி நதிகளிலே நீராடி தியானித்திருந்தார். பர்ணகசாலையிலே எழுந்தருளியிருந்த ஸ்ரீராமர் திருக்கோயிலிலே சுவாமிகள் சில காலம் தவம் இயற்றி பிறகு அங்கிருந்து பாத யாத்திரையாக பல நகரங்களை கடந்து செகந்தராபாத் என்னும் பெருநகரத்தை வந்தடைந்தார். இதற்குள் சுவாமிகளுடைய அற்புத உபதேசங்களையும் அவருடைய அதி அற்புதமான சித்து ஆற்றல்களையும் பற்றி தெரிந்து கொண்டுவிட்ட செகந்தராபாத் பெருமக்கள் சுவாமிகளை காண்பதற்காக மங்களவாத்தியங்கள் முழங்க செகந்தராபாத் நகரிலே சுவாமிகளை தேடி ஆயிரக்கணக்கிலே பக்தர்கள் கூடியும் விட்டார்கள். அப்படி வந்திருந்த கோடிக்கணக்கான பக்தர்களுக்கெல்லாம் எந்தவிதமான குறையும் இல்லாமல் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஆசி வழங்கி அவர்கள் அனைவருக்கும் தம்முடைய காலஞானம் என்கிற கலியுகத்தில் நடக்கப் போகிற நிகழ்ச்சிகளை பற்றியதான தொகுப்புகளை உபதேசிக்கவும் செய்தார். சுவாமிகளின் பெருமைகளை செகந்தராபாத் நகரிலே பெருகுகின்ற செய்தி அப்போது ஹைதராபாத்தை ஆண்டு வந்து கொண்டிருந்த நவாப்பிற்கு எட்டியது. ஏற்கனவே அந்த காலத்து நவாபுகள் இந்து மத மகனியர்களை கௌரவித்து வருவது வழக்கமாக இருந்த காரணத்தால் ஹைதராபாத் நவாப் சுவாமிகளை கௌரவிக்க விருப்பம் கொண்டு தக்க மரியாதையோடு தன்னுடைய பணியாட்களை பல்லக்குடன் அனுப்பி வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஹைதராபாத்தில் தன் அரண்மனைக்கு எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் விடுத்தான். ஹைதராபாத் நகரமே சுவாமிகளின் வருகையை எதிர்பார்த்து விழாக்கோலம் பூண்டது. மக்கள் பெருவெள்ளமாக திறந்திருக்க மங்களவாத்தியங்கள் முழங்க வருக வருக என்ற வரவேற்பு கோஷம் விண்ணை பிளக்க வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஹைதராபாத் நவாபால் அனுப்பப்பட்ட அந்த பல்லக்கிலே ஏறி ஹைதராபாத் நகருக்குள்ளே நுழைந்தார்.
நுழைந்து அரண்மனைக்கு செல்லக்கூடிய வழியிலே பட்டு துணிகளை விரித்து அதன் மீது சுவாமிகள் நடந்து வரும்படியாக ஹைதராபாத் நவாப் செய்திருந்தார். சுவாமிகள் நடந்து வரும்போது அவருடைய திருவடிகளிலே பூக்களை தூவுவதற்கு பணியாட்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட பெரிய மரியாதையை கொடுத்து வீரபிரம்மேந்திர சுவாமிகளை ஹைதராபாத் நவாப் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். இப்படி சென்ற சுவாமிகளுக்கு நவாப் பொன் ஆசனத்திலே அமர வைத்து சொர்ணாபிஷேகம் செய்து சுவாமிகளை வணங்கியும் நின்றான். ஹைதராபாத் நவாப் இஸ்லாமிய மன்னனாக இருந்தாலும் கூட ஹிந்து ஞானிகளை எல்லாம் மதித்தார் என்பதை வீரபிரம்மேந்திரனுடைய சரித்திரத்திலே நம்மால் காண முடிகிறது. உண்மையும் நேர்மையும் கொண்டிருக்கக்கூடியவர்கள் மனிதம் பேணுவார்கள். நல்லவர்களை போற்றுவதற்கு எவரும் தயங்கியதில்லை. துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் என்பதே பொதுவாக மன்னர்களுடைய மந்திர சொல்லாக இருந்திருக்கிறது. கெட்டவர்களை தண்டித்து நல்லவர்களை பாதுகாப்பது ஒரு நல்ல மன்னனின் கடமை என்று கருதி இருந்தார்கள். அந்த வகையிலே ஹைதராபாத் நவாப் நல்லவர்களை எந்த நாளிலுமே பாதுகாப்பதையும் அவர்களுக்கு மரியாதை தருவதையும் குறைத்து கொண்டதே இல்லை என்பதை வீரபிரம்மேந்திரனுடைய வாழ்க்கை சரிதத்தின் மூலமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. சுவாமிகளுக்கு பூஜை செய்ய வேண்டிய காலம் நெருங்க சுவாமிகள் நவாபிடம் தன் பூஜைகளுக்கு ஏற்பாடுகளை செய்ய கோரினார். சுவாமிகளின் கோரிக்கைகளை ஏற்ற நவாப் சுவாமிகள் செய்விக்க வேண்டிய பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை செய்தான். ஆயினும் சுவாமிகளின் மகாசக்தியை பரீட்சை செய்து பார்க்க விரும்பிய நவாப் பூஜைக்காக தன்னுடைய ஏற்பாட்டிலே அமைக்கப்பட்ட 108 தீபங்களிலே எண்ணெய் ஊற்றுவதற்கு பதிலாக தண்ணீரை விட்டு திரியிட்டு சுவாமிகள் தீபமேற்றும் நிலையை காணுவதற்காக காத்திருந்தான். அப்போது பூஜைக்காக தனது சிஷ்யருடன் அங்கு வந்த சுவாமிகள் சோதிக்க வேண்டி நவாப் தண்ணீர் விட்டு வைத்திருந்த விளக்கிற்கெல்லாம் திரியை போட்டு தீபம் ஏற்றும்படியாக தன்னுடைய சீடர்களுக்கு ஆசி வழங்கினார். அங்கே ஊற்றப்பட்டிருப்பது எண்ணெய் அல்ல தண்ணீர் என்பதை தன்னுடைய ஞான திருஷ்டியால் கண்டுகொண்ட வீரபிரமேந்திர சுவாமிகள் புன்னகை பூத்தார். அப்போது சுவாமிகள் நவாபை நோக்கி, இந்து மத பூஜை முறைகளை நீ நன்கு உணர்ந்திருக்கிறாய். எனக்கு தேவையானவற்றையெல்லாம் குறிப்பறிந்து செய்து காத்திருக்கக்கூடிய உன்னுடைய கடமை உணர்ச்சியைக் கண்டு நான் மிகவும் மகிழ்கிறேன். ஆயினும் கூட இத்தனை சிரத்தை கொண்ட தங்களின் திருக்கரத்தாலேயே இந்த திருவிளக்குகளின் தீபங்களையும் ஏற்றித் தந்தால் அது என்னை மேலும் மகிழ்விக்கும். ஆனவே தயவு செய்து நவாப் அவர்களே, இந்த திருவிளக்குகளை நீங்களே ஏற்றுங்கள் என்று கூறி ஒரு நமுட்டுச் சிரிப்பான புன்னகையை வீசினார்.
நவாபுக்கு தூக்கி வாரி போட்டது. தண்ணீரிலே திரியை போட்டு தீபத்தை எப்படி ஏற்ற முடியும்? சுவாமி நம்மை வம்பிலே மாட்டிவிட்டாரே என்று சிறிது அச்சம் கொண்டான். சுவாமிகளே, அடியேன் வேறு ஒரு மதத்தைச் சார்ந்தவன். அப்படி இருக்கும்போது உங்களுடைய பவித்திரமான இந்த பூஜைக்கு மாற்று மதத்தவனான நான் விளக்கேற்றலாமா? எனவே என்னை மன்னியுங்கள், நான் விளக்கேற்றக்கூடாது என்று சொல்லி தப்பிக்க பார்த்தான். அப்போது சுவாமிகள், நவாப் அவர்களே, இறைவனிடத்திலே குல மத வேறுபாடுகள் ஏதுமில்லை. மனம் நிறைந்த நம்பிக்கையோடு இயற்றக்கூடிய நற்கர்மங்களுக்கு மதமோ குலமோ தடையாவது கிடையாது. எனவே தாங்கள் உங்களுடைய கரங்களாலேயே இந்த திருவிளக்குகளை ஏற்றி வைப்பதிலே எந்த விதமான தவறும் இல்லை என்று கூறி விளக்கேற்றும்படியாக நவாபை பணித்தார். சுவாமி, என்னுள் நிறைந்த அச்சம் என் அறியாமையாக இருக்கலாம். இருப்பினும் நான் கொண்ட நம்பிக்கை தங்கள் பூஜைக்கான விளக்கை ஏற்ற நான் அருகதையற்றவன் என்றே நினைக்கத் தோன்றுகிறது. எனவே தயவு செய்து எனக்கு இந்த பணியை கொடுக்க வேண்டாம் என்று மறுபடியும் வேண்டிக் கொள்கிறேன் என்று தட்டு தடுமாறி புலம்பியவனாக நவாப் அதிர்ந்து போயிருந்தான். சுவாமிகளோ, குலமதி பேதங்கள் மனிதனால் கற்பிக்கப்பட்டனவே அன்றி இறைவனின் படைப்பிலே பேதங்கள் இல்லை. தங்களின் உணர்வை நான் புரிந்து கொண்டேன். ஆயினும் குலமதி பேதங்களால் இறைவனுக்கு இல்லை என்று கூறி விளக்கை ஏற்ற தண்ணீரில் இடப்பட்ட விளக்குத்திரி சுடர்விட்டு பிரகாசித்து ஒளிர்ந்து வீசியது. இந்த அதிசயத்தைக் கண்ட ஹைதராபாத் நவாப் அவர்கள் சுவாமிகளை வணங்கி தானே தங்களை சோதிப்பதற்காக இப்படிப்பட்ட தவறை செய்துவிட்டதாக சுவாமிகளின் திருவடியிலே விழுந்து மன்னிப்பு கோரினான். தவறு என்பது எல்லோரும் செய்யக்கூடியதுதான். இது கலியுகத்துக்கே ஏற்பட்ட ஒரு சாபக்கேடு. மனிதர்கள் எல்லா காலங்களிலும் மகான்களை ஞானிகளை சந்தேகிப்பதையும் அவர்களுடைய நிலைகளை பற்றியதான பொதுவான நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் இந்த கலியுகத்திற்கே ஈர்க்கப்பட்ட ஒரு சாபக்கேடு என்பதை சொல்லி ஹைதராபாத் மன்னருக்கு ஆசி வழங்கினார். அது மட்டுமல்லாது தன்னுடைய காலஞானம் என்கிற நூலின் நுணுக்கங்களை எல்லாம் ஹைதராபாத் மன்னருக்கு விளக்கமாக வீரப்பிரம்மேந்திரர் சொல்ல ஆரம்பித்தார். வீரப்பிரம்மேந்திரர் சொன்ன அந்த காலஞானம் என்ன, ஹைதராபாத் நவாபுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறிவுரைகள் என்னென்ன என்பதை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி.